எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாவது வகுப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா அறிவியல் பாடத்தில் உள்ள, அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பருவத்தில் உள்ள அளவீடுகள் பாடப்பகுதி வந்து பார்க்க போகிறோம். அதில் உள்ள முக்கிய குறிப்புகளும் அதே மாதிரி அந்த பாடத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பாட கடைசியில் உள்ள வினாக்களுக்குரிய விடைகளையும் நாம் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து புதிய பாடத்திட்டத்தில் அமைந்துள்ள பாடப்பகுதி அளவீடுகள் முக்கிய குறிப்புகள். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம் எனப்படும். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம் எனப்படும். நீளத்தின் அலகு மீட்டர், அதன் குறியீடு எம் என குறிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர்னா பத்து மில்லிமீட்டர், ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர், ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் மீட்டர். அடுத்தது, இரு சிறிய அடுத்தடுத்த பிரிவுகளுக்கு இடையே உள்ள தொலைவு ஒரு மில்லிமீட்டர் ஆகும். இரு சிறிய அடுத்தடுத்த பிரிவுகளுக்கு இடையே உள்ள தொலைவு ஒரு மில்லிமீட்டர் ஆகும். அடுத்து நாம் பார்க்க போறது பன்னாட்டு அலகு முறை அல்லது எஸ்ஐ முறை. எஸ்ஐ அலகு முறை என்றால் என்ன? ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்காக உலகம் முழுவதும் உள்ள அறிவியல் அறிஞர்கள் பொதுவான அலகுகளை ஏற்றுக்கொண்டனர். இந்த முறையானது பன்னாட்டு அலகுமுறை அல்லது எஸ்ஐ அலகுமுறை எனப்படும். ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்காக உலகம் முழுவதும் உள்ள அறிவியல் அறிஞர்கள் பொதுவான அலகுகளை ஏற்றுக்கொண்டனர். இந்த முறையானது பன்னாட்டு அலகுமுறை அல்லது எஸ்ஐ அலகுமுறை எனப்படும். அடுத்தது, அளவிடுதல் என்பது எப்பொழுதும் துல்லியமாகவும் அதை கண்டறியும் அணுகுமுறை சரியானதாகவும் இருக்க வேண்டும். அளவிடுதல் என்பது எப்பொழுதும் துல்லியமாகவும் அதை கண்டறியும் அணுகுமுறை சரியானதாகவும் இருக்க வேண்டும். அடுத்தது, இடமாறு தோற்ற பிழை. ஒரு பொருளின் தோற்ற நிலையை இருவேறு பார்வை கோடுகளின் வழியே நோக்கும் போது ஏற்படுவதாக தோன்றும் அளவீட்டு மாறுபாடு அல்லது அளவீட்டு இடப்பெயர்ச்சியே இடமாறு தோற்ற பிழை எனப்படும். ஒரு பொருளின் தோற்ற நிலையை இருவேறு பார்வை கோடுகளின் வழியே நோக்கும் போது ஏற்படுவதாக தோன்றும் அளவீட்டு மாறுபாடு அளவீ அல்லது அளவீட்டு இடப்பெயர்ச்சியே இடமாறு தோற்றப்பிழை எனப்படும். பரப்பளவு நீளம் பெருக்கல் அகலம். பொதுவாக பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா நீளம் அகலத்தை வைத்து அளப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணம் வந்து பாடப்புத்தகம், வகுப்பறை, விளையாட்டு மைதானம் ஆகியவை. பருமன் என்பது வழி அலகு ஆகும். பருமனின் அலகு சென்டிமீட்டர் கியூப் அல்லது கன சென்டிமீட்டர். இப்போ சென்டிமீட்டர்னு கொடுத்தா சென்டிமீட்டர் கியூப்பு, மீட்டர்னு கொடுத்தா மீட்டர் கியூப்பு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கன அலகுகள். அடுத்தது, திரவங்களுக்கு நிலையான வடிவம் இல்லை. திரவங்களுக்கு நிலையான வடிவம் இல்லை. அடுத்தது, அளவுகள் குறிக்கப்பட்ட கொள்கலன்கள், குடுவைகள், பிப்பெட்டுகள், பியூரெட்டுகள் போன்றவை ஒரு திரவத்தின் பருமனை மிகச் சரியாக அளவிட உதவுகின்றன. அளவுகள் குறிக்கப்பட்ட கொள்கலன்கள், குடுவைகள், பிப்பெட்டுகள், பியூரெட்டுகள் போன்றவை ஒரு திரவத்தின் பருமனை மிகச்சரியாக அளவிட உதவுகின்றன. அடுத்தது, திரவத்தின் பருமனானது பொதுவாக லிட்டரில் அளவிடப்படுகிறது. திரவத்தின் பருமனானது பொதுவாக லிட்டரில் அளவிடப்படுகிறது. அடுத்தது, ஒரு பருப்பொருள் எவ்வளவு இடத்தை அடைத்துக் கொள்கிறது கொள்கிறதோ அதுவே அதன் பருமனாகும். ஒரு பருப்பொருள் எவ்வளவு இடத்தை அடைத்துக் கொள்கிறதோ அதுவே அதன் பருமனாகும். இந்த பண்பினை பயன்படுத்தி நாம் கல் போன்ற ஒழுங்கற்ற வடிவமுடைய திடப்பொருட்களின் பருமனை காண இயலும். அதிக கொள்ளளவு கொண்ட கலனில் உள்ள வாயுவை அதிக அழுத்தத்தை கொடுத்து சிறிய கொள்ளளவு கொண்ட கலனில் அடைக்கலாம். உதாரணம் வந்து சமையல் எரிவாயு. அடுத்தது, திடப்பொருட்களின் பருமன் எஸ்ஐ அலகு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா கன மீட்டர் அல்லது மீட்டர் கியூப் ஆகும். ஒரு மில்லி மீட்டர் கியூப் ஒரு மைக்ரோ லிட்டர், ஒரு சென்டிமீட்டர் கியூப் ஒரு மில்லி லிட்டர், ஒரு மீட்டர் கியூப் ஒரு கிலோ லிட்டர். அடுத்தது, பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு என்ற போதிலும் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும், ஆனால் எடை குறையும். பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு என்ற போதிலும் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும், ஆனால் எடை குறையும். அடுத்தது, நிலவில் பொருளின் எடை என்பது பூமியில் உள்ள எடையில் ஆறில் ஒரு பங்கு ஆகும். நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவே ஆகும். நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவே ஆகும். அடுத்தது, எடை என்பது நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசையாகும். எடை என்பது நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை. நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். ஆயிரம் மில்லிகிராம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம், ஆயிரம் கிராம் ஒரு கிலோகிராம், ஆயிரம் கிலோகிராம் ஒரு டன், ஆயிரம் கிலோகிராம் ஒரு டன். பொது தராசு. பொது தராசு. பொருளின் நிறையை அளவிட நாம் பொது தராசினை பயன்படுத்துகிறோம். பொருளின் நிறையை அளவிட நாம் பொது தராசினை பயன்படுத்துகிறோம். ஒரு தெரிந்த நிலையான நிறையோடு ஒரு தெரியாத பொருளின் நிறையை ஒப்பிடுவதன் மூலம் அந்த பொருளின் நிறையானது கணக்கிடப்படுகிறது. அது படித்தர நிறை என்றும் அழைக்கப்படுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தெரிந்த நிலையான நிறையோடு ஒரு தெரியாத பொருளின் நிறையை ஒப்பிடுவதன் மூலம் அந்த பொருளின் நிறையானது கணக்கிடப்படுகிறது. அது படித்தர நிறை என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்தது, மின்னணு தராசு. துல்லியமான எடையை காண மின்னணு தராசு என்ற கருவி பயன்படுகிறது. அதாவது ஆய்வகங்களில் பல சோதனைகளை செய்ய பொதுவாக மின்னணு தராசை பயன்படுத்தி வேதிப்பொருட்களின் எடையை மிக துல்லியமாக அளவிடுகின்றனர். மின்னணு தராசினை கொண்டு உணவு, மளிகை மற்றும் ஆபரண பொருட்களின் எடைகளையும் கணக்கிடலாம். காலத்தை அளவிட கடிகாரம் பயன்படுகிறது. முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தி நேரத்தை அளவிட்டனர். முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தி நேரத்தை அளவிட்டனர். நவீன காலத்தில் மின்னணு கடிகாரங்கள், நிறுத்து கடிகாரம் போன்ற உபகரணங்கள் நேரத்தை துல்லியமாக கணக்கிட உதவுகின்றன. அடுத்தது எஸ்ஐ அலகு முறை அலகுகளின் பன்மடங்கு மற்றும் துணை பன்மடங்குகள். என்னது? டெசினா குறியீடு டி, துணை பன்மடங்கு ஒன்னின் கீழ் பத்து, பத்து டெசிமீட்டர் ஒரு மீட்டர். அடுத்தது சென்டினா சி, துணை பன்மடங்கு ஒன்னின் கீழ் நூறு, நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர். அடுத்தது மில்லி எம், துணை பன்மடங்கு ஒன்னின் கீழ் ஆயிரம், ஆயிரம் மில்லிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். அடுத்தது நேனோ என், துணை பன்மடங்கு ஒன்னின் கீழ் பத்தின் அடுக்கு ஒன்பது, பத்தின் அடுக்கு ஒன்பது நானோமீட்டர் சமம் ஒரு மீட்டர். அடுத்தது கிலோ கேஜி பன்மடங்கு ஆயிரம், ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். அடுத்து நாம் பார்க்க போறது சில முக்கிய தகவல்கள். ஓடோமீட்டர் என்பது தானியங்கி வாகனங்கள் கடை கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாகும். ஓடோமீட்டர் என்பது தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாகும். அடுத்தது மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறில் பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்டது. மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறில் பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்டது. அடுத்தது நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோல் பதினாறாம் நூற்றாண்டில் வில்லியம் பெட்வெல் என்ற அறிவல் அறிவியல் அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோல் பதினாறாம் நூற்றாண்டில் வில்லியம் பெட்வெல் என்ற அறிவியல் அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்தது பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனங்களில் நிறுவனத்தில் பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான ஒரு படித்தர மீட்டர் கம்பி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த மீட்டர் கம்பியின் நகல் ஒன்று டில்லியில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ஒரு கிலோகிராம் என்பது பிரான்சில் உள்ள செவ்ரஸ் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதில் நிறுவப்பட்ட பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையால் ஆன ஒரு உலோகத்தண்டின் நிறைக்கு சமம். நல்லா வச்சுங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு கிலோகிராம் என்பது பிரான்சில் உள்ள செவ்ரஸ் என்ற இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தால் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதில் நிறுவப்பட்ட பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையால் ஆன ஒரு உலோகத்தண்டின் நிறைக்கு சமம். அடுத்து நாம் பார்க்க போறது book back question and answer. முதல்ல பார்க்க போறது சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது அளவு நாடா. அடுத்தது ஏழு மீட்டர் என்பது சென்டிமீட்டரில் எழுநூறு சென்டிமீட்டர். அடுத்தது ஒரு அளவை அளவிடும் முறைக்கு டேஸ் என்று பெயர். அளவீடு என்று பெயர். அளவீடு என்று பெயர். அடுத்து நான்காவது சரியான சரியானவற்றை தேர்ந்தெடு. இதுக்கு சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அதாவது முதல்ல kilometre greater than metre greater than centimetre greater than millimetre, இதுதான் சரியானது. அடுத்தது சரியான விடையில கடைசி கேள்வி, அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது உனது கண்ணின் நிலை டேஸ் இருக்க வேண்டும். இதுக்கு சரியான விடை அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது உனது கண்ணின் நிலை டேஸ் இருக்க வேண்டும். அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். அடுத்து நாம் பார்க்க போறது சரியா தவறா என எழுதுக. சரியா தவறா என எழுதுக. இது பாருங்க, முதல்ல வந்து நிறையை நூத்தி இருபத்தி ஆறு கிலோகிராம் என கூறுவது சரியே. இது வந்து பாத்தீங்கன்னா சரி, ஏன்னா நிறையை வந்து கிலோகிராம்ல தான் அளவிடுவாங்க. அடுத்தது ஒருவரின் மார்பளவை அளவுகோல் பயன்படுத்தி அளவிட முடியும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தவறு. அடுத்தது பத்து மில்லிமீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர், சரி. முழம் என்பது நீளத்தை அளவிடும் நம்பத்தகுந்த முறையாகும், தவறு. அடுத்தது கடைசி, எஸ்ஐ அலகு முறை என்பது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அலகு முறையாகும். எஸ்ஐ அலகு முறை என்பது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அலகு முறையாகும், சரி. அடுத்து நாம் பார்க்க போறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதுக்கு வந்து முதல்ல முதல் கேள்வி, எஸ்ஐ அலகு முறை, எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு. இதுக்கு சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா மீட்டர்.
அடுத்தது ஐநூறு கிராம் எத்தனை கிலோகிராம்? அரை கிலோகிராம். அரை கிலோகிராம். அடுத்தது டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையில் உள்ள தொலைவு டேஸ் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. இதுக்கு சரியான விடை கிலோமீட்டர். கிலோ மீட்டர். அடுத்தது ஒரு மீட்டர் சமம் எத்தனை சென்டிமீட்டர் என அளவிடப்படுகிறது? சரியான விடை நூறு சென்டிமீட்டர். அடுத்தது ஐந்து கிலோமீட்டர் என்பது ஐந்தாயிரம் மீட்டர். நல்லா வச்சுங்க, ஒரு மீட்டரு நூறு சென்டிமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் ஐயாயிரம் மீட்டர். அடுத்து நாம் பார்க்க போறது ஒப்புமை தருக. சர்க்கரை பொது தராசு. அப்ப எலுமிச்சை சாறுனா இதுக்கு சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா அளவு ஜாடி. அளவு ஜாடி. அடுத்தது மனிதனின் உயரம் வந்து சென்டிமீட்டர்ல அளக்குறாங்க. அதே கூர்மையான பெனிசிலின் முனையின் நீளம் வந்து பாத்தீங்கன்னா மில்லி மீட்டரில் அளப்பார்கள், மில்லி மீட்டர். அடுத்தது பால் பருமன், காய்கறிகள் நிறை. அடுத்தது பொறுத்துக. முன்கையின் நீளம். முன்கையின் நீளம் இதுக்கு சரியான விடை முழம். அடுத்தது நீளத்தின் எஸ்ஐ அலகு. நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். அடுத்தது நானோ. நானோனா பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. அடுத்தது காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. அடுத்தது கிலோ பத்தின் அடுக்கு மூன்று. நல்லா வச்சுக்கோங்க. முன்கையின் நீளம் வந்து முழம், நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர், நானோ பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது, காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. அடுத்தது கிலோ பத்தின் அடுக்கு மூன்று. அடுத்தது நாம் பார்க்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா அட்டவணையை நிரப்புக. அட்டவணையை நிரப்புக. கன அளவு. கன அளவுன்னா என்னது? மீட்டர் கியூப், மீட்டரின் அடுக்கு மூன்று. அடுத்தது டேஸ் கிலோகிராம். டேஸ் கிலோகிராம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறை. அடுத்தது சுண்டு விரலின் நீளம். சுண்டு விரலின் நீளம் சென்டிமீட்டர்.
அடுத்தது டேஷ் கிலோமீட்டர். இதுக்கு சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா தொலைவு. அடுத்தது அடுத்த பகுதி நாம் பார்க்க போறது பின்வரும் அலகினை ஏறு வரிசையில் எழுதுக. இதுக்கு ஏறு வரிசை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மில்லிமீட்டர், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர், அடுத்தது மீட்டர், கடைசியா வந்து கிலோமீட்டர். இதான் ஏறு வரிசை. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மில்லிமீட்டர், அடுத்து ஒரு சென்டிமீட்டர், அடுத்து ஒரு மீட்டர், அடுத்தது ஒரு கிலோமீட்டர். அடுத்தது அடுத்தது நாம் பார்க்க போறது இந்த பாடத்தின் கடைசி பகுதி, ஓரிரு வார்த்தைகளில் விடை தருக. ஓரிரு வார்த்தைகளில் விடை தருக. முதல் கேள்வி என்னது? எஸ்ஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? எஸ்ஐ என்பதன் விரிவாக்கம் பாருங்க, the international the international system of units system of units. அடுத்தது நிறையை அளவிட பயன்படும் ஒரு கருவி. இதுக்கு பார்த்தீங்கன்னா தராசு. நிறையை அளவிட பயன்படும் ஒரு கருவி தராசு. அடுத்தது பொருந்தாததை தேர்ந்தெடு. இதுக்கு பார்த்தீங்கன்னா பொருந்தாதது கிலோகிராம். ஏன்னா மற்றதெல்லாம் வந்து நீளத்தை அளவ அளவிட பயன்படுகிறது, இது வந்து நிறை. அடுத்தது நிறையின் எஸ்ஐ அலகு. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிலோகிராம் கிலோ கிராம். அடுத்தது கடைசி, ஒரு அளவீட்டில் இருக்கும் இரு பகுதிகள். ஒரு அளவீட்டில் இருக்கும் இரு பகுதிகள் எண் மதிப்பு மற்றும் அலகு. எண் மதிப்பு மற்றும் அலகு. இப்போ இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளதா முதல் பருவத்தில் இடம்பெற்றுள்ள முதல் பாடம், அது வந்து அளவீடுகள். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தில் அமைந்துள்ள பாடப்பகுதி அளவீடுகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடம் முழுசும் பார்த்துருக்குறோம். அதில் உள்ள முக்கிய குறிப்புகள் முக்கிய குறிப்புகள் பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த பாடத்தில் கடைசியில் அமைந்துள்ள வினாக்களுக்கு உரிய விடைகளையும் பார்த்துருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம world's best Tamil சேனல்ல ஆறாவது அறிவியல் புதிய பாடத்திட்டம், அதாவது முதல் பருவத்தில் அமைந்துள்ள அளவீடுகள் பாடப்பகுதி முக்கிய குறிப்புகள் மற்றும் வினாக்களுக்கு உரிய விடைகளை காணொலி வாயிலாக நம்ம world's best Tamil channel வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.